கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, மகிழ்ச்சி நிறைந்த இந்த தூய நாளுக்காக ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். ஆண்டவர் கிருபையாக நம்மை வழிநடத்தி இம்மட்டும் பாதுகாத்தார். அவருடைய அருள் தொடர்ந்து நம்முடைய குடும்பங்களிலே தங்கியிருப்பதாக. இந்த நாளிலும் தென்னிந்திய திருச்சபை நமக்கு கொடுத்திருக்கின்ற சிந்தனை பொருள் அருள்பொழிவு திருப்பணி கிறிஸ்துவின் காயங்களால் அடையாளம் இடப்பட்டது. அருள்பொழிவு திருப்பணியை குறித்து சிந்திக்கும்படிக்கு இந்த தூய நாளை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். பல திருப்பணிகளை நிறைவேற்றுகின்றோம். அதிலே அருள்பொழிவு திருப்பணி என்பதையும் நாம் பல நேரங்களிலே நாம் நிறைவேற்றுகின்றோம். ஒரு குறிப்பிட்ட பணிக்காக அருள்பொழிவு செய்யப்பட்டு அனுப்புகின்ற அந்த போங்கின் அடிப்படையில் ஆண்டவருடைய பணிவிடைகளை நிறைவேற்ற ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் பல நிலைகளிலே அவர் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். ஊழியக்காரர்களாய், இறை பற்றாளர்களாய், ஊழியம் செய்கிற பிள்ளைகளாய், நற்செய்தி பணி செய்கிற பிள்ளைகளாய் பல நிலைகளிலே நாம் பணி செய்து கொண்டிருக்கிறோம். உலகியல் பிரகாரமாக வேலை செய்தாலும் ஆண்டவருடைய பணியை பல நிலைகளிலே நாம் நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். அப்படியானால் இந்த அருள்பொழிவு திருப்பணி என்பது என்ன என்பதை குறித்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அருள்பொழிவு திருப்பணி, அருள்பொழிவு பெற்ற, அருள்பொழிவு செய்யப்பட்டிருக்கிற ஊழியக்காரருடைய திருப்பணி, அந்த திருப்பணி எப்படிப்பட்டது? பாடுகளும் வேதனைகளும் கஷ்டங்களும் நிறைந்த பணிதான் நாம் எல்லாரும் செய்கின்ற நற்செய்தி பணியானாலும் அல்லது நாம் செய்கின்ற மிஷனரி பணியாக இருந்தாலும் நாம் செய்கின்ற ஒவ்வொரு ஊழியங்களாக இருந்தாலும் நீதியோடு நாம் செயல்படும்போது பாடுகளும் துன்பங்களும் கஷ்டங்களும் கடின பாடுகளும் நமக்குள்ளே ஏற்படுகிறதை நாம் புரிந்திருக்கிறோம். எனவே கிறிஸ்துவின் காயங்கள் தான் நமக்கு அந்த அடையாளத்தை கொடுக்கிறது. நீங்கள் பயப்படாதீங்க, நான் உங்களோடு கூட இருக்கிறேன். எனவே இன்றைக்கு சிந்தனை வசனமாய் எபேசியர் 6ஆம் அதிகாரத்தினுடைய 17வது வசனத்தை சிந்தனை வசனமாய் எடுத்துக்கொள்ளுவோம். எபேசியர் 6ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை படிக்க கேட்போம்.
இரட்சணியம் எனும் தலைசீராவையும் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள்.
பிரியமானவர்களே, நாம் செய்ய வேண்டிய முக்கியமான அனுபவங்களை நாம் வேதத்திலே நாம் புரிந்திருக்கிறோம். ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற சத்தியங்களை நாம் புரிந்திருப்போமே ஆனால் அந்த வசனங்கள் நம்மை தினந்தோறும் படிப்பிக்கிறதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். எபேசியருடைய புஸ்தகம் 6வது அதிகாரத்திலே நாம் படிக்கும் பொழுது ஆண்டவருடைய இந்த அன்பு நம் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் இருக்கிறது மட்டுமல்ல, நாம் என்ன செய்ய வேண்டுமாம்? 17வது வசனம் சொல்கிறது, இரட்சணியம் என்னும் தலை சீராவையும் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் நீங்கள் கரத்திலே எப்போதும் இருக்கட்டும். ஒன்று ரட்சிப்பு இருக்க வேண்டும், இன்னொன்று ஆவியின் பட்டயம் உங்களுடைய கரத்திலே இருக்க வேண்டும் என்பதை குறித்து ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். எனவேதான் இந்த கலாத்தியருக்கு பவுல் ஆலோசனை சொல்லும் போது கலாத்தியர் 6வது அதிகாரத்திலே நாம் படிக்கின்றோம். 6வது அதிகாரத்திலே பவுல் தன்னை குறித்து சொல்லும் போது 17வது வசனத்தையும் கவனியுங்கள். கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 17வது வசனம்.
இனிமேல் ஒருவனும் எனக்கு வருத்தம் உண்டாக்காதிருப்பானாக.
இனிமேல் ஒருவனும் எனக்கு வருத்தம் உண்டாக்காதிருப்பானாக,
கர்த்தராகிய இயேசுவினுடைய அச்சடையாளங்களை
கர்த்தராகிய இயேசுவினுடைய அச்சடையாளங்களை நான் என் சரீரத்திலே தரித்துக் கொண்டிருக்கிறேன்.
நான் என் சரீரத்திலே தரித்துக் கொண்டிருக்கிறேன்.
அதனுடைய அர்த்தம் என்ன? அது திருவிவிலியத்திலே படிக்கும் பொழுது அது கொஞ்சம் மிக அழகாக நாம் புரிந்து கொள்வதற்கு ஏற்ற முறையிலே இருக்கிறது. ஏனெனில் என் உடலில் உள்ள தழும்புகள் நாம் இயேசுவுக்கு அடிமை என்பதற்கு அடையாளம். என் உடலில் உள்ள தழும்புகள் நான் இயேசுவுக்கு அடிமை என்பதற்கு அடையாளம். இது கொஞ்சம் கூட உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். முன் நாட்களிலே மாடுகளை சந்தையிலிருந்து வாங்கி கொண்டு செல்கின்ற பழக்கம் நம் முன்னோர்களும் வைத்திருந்தார்கள். ஆனால் அந்த மாடு தன்னுடையது என்று புரிந்து கொள்வதற்கு அதனுடைய உரிமையாளர் என்ன செய்வார்? கம்பியை சூடு வைத்து அந்த மாட்டிற்கு ஒரு அடையாளத்தை போட்டு விடுவார். இந்த அடையாளம் மாடு என்னுடையது, அது அந்த தழும்பு ஒரு காலம் மாறுவது இல்லை. ஒரு முறை போடுகின்ற அந்த தழும்பு அது கடைசி வரைக்கும் அந்த தழும்பு நம்முடைய கண்களுக்கு தெரியும். பவுல் சொல்கின்ற காரியம் என்ன? என்னுடைய உடலில் உள்ள தழும்புகள் நான் இயேசுவுக்கு அடிமை என்பதற்கு அடையாளம். அவர் அடிமையாயிருக்கிறேன். என்னுடைய உடலிலே பாடுகளினால் ஏற்பட்டிருக்கிற இந்த தழும்புகள், வேதனையினால் ஏற்பட்டிருக்கிற தழும்புகள் நான் இயேசுவுக்கு அடையாளம் என்பதை காட்டுகிறது. பிரியமானவர்களே, ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் தழும்பாய் தழும்பிடப்பட்டவர்கள். ஆண்டவருடைய காயத்தினால் நாம் என்ன செய்திருக்கிறோம்? அடையாளமிடப்பட்டிருக்கிறோம். அந்த காயம் நமக்கு தழும்புகளாயிருக்கிறது.
நீதிக்குரிய காரியங்களிலே, நியாயத்திற்கான காரியங்களிலே நம்மை ஈடுபடுத்திக் கொள்ளும் போது சில காயங்கள் ஏற்படும். அந்த காயங்கள் தழும்புகளாயிருக்கும். அது கடைசி வரைக்கும் அடையாளம் நான் ஆண்டவருடைய பிள்ளை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியானால் இந்த ஆயர் திருப்பணியினுடைய மூன்று தன்மைகளை, அருள்பொழிவு திருப்பணியினுடைய மூன்று தன்மைகளை நாம் யோவானிலிருந்து படிக்க போகிறோம். எனவே எல்லாரும் யோவான் எழுதின புத்தகம் 21வது அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாம். ரொம்ப மிக அழகான ஒரு அதிகாரம். ஆண்டவர் மீன்கள் மீன் சாப்பாடை கொடுத்து ஊழியத்திற்காக பேதுருவை பூரணப்படுத்தக்கூடிய ஒரு அதிகாரம் இந்த யோவான் 21வது அதிகாரம். ஊழியத்தை பற்றி தான் முழு பகுதியும் அது கற்றுக் கொடுக்கின்ற ஒரு அதிகாரம். எனவே இந்த யோவான் 21வது அதிகாரத்திலே நாம் படிக்க கேட்ட இந்த வேத வசனங்களை நாம் சிந்தனை செய்ய போகிறோம். அருள்பொழிவு திருப்பணி என்பது என்ன? ஒரு ஊழியக்காரர் செய்கின்ற பணி என்ன? நாம் செய்ய இருக்கிற பணி என்ன என்பதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். யோவான் 21ஆம் அதிகாரத்திலே 15வது வசனத்தை நாம் படிக்கும் பொழுது அந்த 15வது வசனத்தை கவனிங்க.
அவர்கள் போஜனம் பண்ணின பின்பு
அவர்கள் போஜனம் பண்ணின பின்பு
இயேசு சீமோன் பேதுருவை நோக்கி,
இயேசு சீமோன் பேதுருவை நோக்கி,
யோனாவின் குமாரனாகிய சீமோனே,
யோனாவின் குமாரனாகிய சீமோனே,
இவர்களிலும் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பாயிருக்கிறாய்?
இவர்களிலும் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயா என்று கேட்டார்.
அதற்கு அவன், ஆம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்றார்.
அதற்கு அவன், ஆம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்றான்.
அவர், என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக என்றார்.
அவர், நல்ல கவனிங்க இந்த பகுதி, என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக என்றார். நம்ம வச்சிருக்கக்கூடிய இந்த பரிசுத்த வேதாகமம் இது பவர் மொழிபெயர்ப்பிலே அது வித்தியாசப்படுத்தப்படவில்லை. ஆனால் புல்லுவிளை ஆண்டவருடைய பிள்ளைகள் எல்லாரும் அதை நன்றாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் அதனுடைய அழுத்தமான சிந்தனைகளை உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்கிறேன். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் சாப்பிட்ட பிற்பாடு சீமோன் பேதுருவை நோக்கி, இவர்கள் எல்லாரை விட அல்லது உனக்குரிய மீன் பிடிக்கின்ற தொழிலுடைய உபகரணங்களை விட நீ என்னை நேசிக்கிறாயா என்று ஆண்டவர் கேட்கிறார். என்னை நேசிக்கிறாயா? உடனே சீமோன் பேதுரு ஒரு எளிய பதிலை சொல்கிறார், ஆம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன். ஆண்டவர் உடனே சொல்கிறார், என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக. இந்த ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக. ஏன் அப்படி சொன்னார்? அதனுடைய கிரேக்க மொழியை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அந்த மேய்ப்பாயாக என்ற வார்த்தைக்கு கிரேக்க மொழியிலே பயன்படுத்தப்பட்டிருக்கிற சொல் பொஸ்கே.
சொல்லுங்க, பிள்ளைகள் சொல்லலாம். பொஸ்கே என்ன வார்த்தை? பொஸ்கே. நம்ம சொல்வோம் பொஸ்கன்னு போச்சு. அதை ஞாபகத்தில் வைங்க, பொஸ்கன்னு போச்சு. சரிதானே? சிலர் பட்டாசு அடிக்கும் போது வெடிக்கலைன்னா நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை பட்டாசு நாங்க எரிய விட்டோம், ஆனா அது பொஸ்கன்னு போச்சு அப்படின்னா ஒண்ணும் பிரயோஜனம் இல்லாம போச்சு. அந்த சொல்லை ஞாபகத்திலே வையுங்கள், பொஸ்கே. ஆனா பொஸ்கே என்கின்ற வார்த்தை அது மேய்ப்பாயாக என்பது அல்ல. மேய்ப்பாயாக என்று சொன்னால் பொய்மனே என்கிற கிரேக்க சொல் பயன்படுத்தி இருக்க வேண்டும். பொய்மனே, பொஸ்கே, பொய்மனே. இந்த பொஸ்கே என்ற வார்த்தையை தான் இந்த வசனம் சொல்கிறது. நீ என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்று நாம் இந்த வைத்திருக்கக்கூடிய பவர் மொழிபெயர்ப்பிலே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. ஆனா திருவிவிலியம் வச்சிருக்கிறவங்க வீட்டுல போய் நீங்க கொஞ்சம் அதை படித்தால் நன்றாக இருக்கும் என்று நம்புகிறேன். ஆனா இந்த பொஸ்கே என்ற வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன? போஷிப்பாயாக, போஷிப்பாயாக அல்லது பேணி வளர்ப்பாயாக. மேய்ப்பாயாக என்ற அர்த்தம் இல்லை. நீ பேணி வளர்ப்பாயாக அல்லது போஷிப்பாயாக, என் ஆட்டுக்குட்டிகளை போஷிப்பாயாக என்று ஆண்டவர் சொன்னார். ஏன் இவ்விதமாய் சொன்னார்? ஆட்டுக்குட்டிகளை போஷிப்பாயாக. அப்படியானால் இந்த அருட்பொழிவு திருப்பணியுடைய முக்கியமான பணி என்பது பாதுகாக்கின்ற பணி. ஆட்டுக்குட்டிகளை பாதுகாக்கின்ற பணி. பொஸ்கே, பொஸ்கே மறக்க கூடாது. டிசம்பர்ல எக்ஸாம் கேட்கும்போது ஆட்டுக்குட்டிகளை போஷிப்பாயாக என்ற வார்த்தையினுடைய கிரேக்க சொல் என்ன என்று கேட்டால் நீங்க உடனே பாஸ்டர் சொன்னார புஸ்கன்னு போச்சு, புஸ்கன்னு போச்சு. அதே மாதிரி பொஸ்கே. அன்புக்குரியவர்களே, என் ஆட்டுக்குட்டிகளை நீ பேணி வளர்ப்பாயாக, போஷிப்பாயாக. அதனுடைய அர்த்தம் ஆயர் திருப்பணியினுடைய முக்கியமான இலக்கு பாதுகாக்கின்ற பணி. யாரை? ஆட்டுக்குட்டிகளை. ஆட்டுக்குட்டிகளை என்ன அர்த்தம் என்ன? வேத வசனம் ஆட்டுக்குட்டி என்று சொல்வதை யாரை குறிப்பிடுகிறது? யோவான் எழுதின நற்செய்தி நூல் 1ஆம் அதிகாரம் 29வது வசனம் சொல்கிறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நடந்து செல்வதை யோவான் கண்டு, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. தேவ ஆடு என்று சொல்லல, ஆட்டுக்குட்டி. வெளிப்படுத்தல் 13ஆம் அதிகாரம் 8வது வசனம் சொல்கிறது, உலக தோற்றம் முதல் அடிக்கப்பட்ட வண்ணமாயிருக்கிற ஆட்டுக்குட்டி.
அதனுடைய பொருள் என்ன? யாரெல்லாம் நீதிக்காக குரல் கொடுத்து, யாரெல்லாம் மக்களோடு மக்களாய் நின்று வேதனை அடைகிறார்களோ அவர்கள் எல்லாம் துன்புறுகிற மக்களுடைய பிரதிநிதியாகிய தேவாட்டுக்குட்டியாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய அச்சடையாளங்களாய் இருக்கிறார்கள். பிரியமானவர்களே, அப்படியானால் இந்த மேய்ப்பு பணி அல்லது இந்த அருள்பொழிவு செய்யப்பட்ட இந்த பணி என்று சொல்லக்கூடியது பாதுகாக்கின்ற பணி. அதை ஆண்டவர் சொன்னார், என் ஆட்டுக்குட்டிகளை போஷிப்பாயாக அல்லது பேணி வளர்ப்பாயாக. யார் யார் எல்லாம் பாதிக்கப்பட்ட நிலையிலே, யார் யாரெல்லாம் வேதனையோடு கூட இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் இந்த ஆட்டுக்குட்டியினுடைய வரிசையில இருக்கிறார்கள். குட்டி ஆடு யோசிக்காதீங்க. இந்த குட்டி ஆடு எப்போதுமே காயப்படும். நீங்க பார்த்திருப்பீங்க, ஏதேனும் ஒரு மிருகம் வந்த பெரிய ஆடுகள் எல்லாம் ஓடி தப்பிடலாம். இந்த சின்ன குட்டி ஆடு எப்போதுமே பாதிக்கப்படும். ஆண்டவர் என்ன செய்கிறாராம்? நம்ம இந்த உலகத்திலே ஒருவேளை நான் சின்ன குட்டி ஆடுகளாக இருந்தாலும் ஆண்டவர் எதற்காக வைத்திருக்கிறார்? பாதுகாக்கின்ற பணி. மற்றவர்களை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாம் பாதுகாப்பை கொடுப்பதற்காய் இந்த பணிவிடைகளை நிறைவேற்ற ஆண்டவர் நம்மை வைத்திருக்கிறார். கிரேக்க சொல்ல மறக்காதீங்க, பொஸ்கே. சொல்லுங்க, பொஸ்கே. ரெண்டாவது என்ன? அதை விட வித்தியாசமாக இருக்கும். அடுத்த வசனத்தை கவனிங்க. யோவான் 21 அதிகாரம் 16வது வசனத்தை கவனிங்க.
இரண்டாம் தரம் அவர் அவனை நோக்கி,
இரண்டாம் தரம் அவனை நோக்கி,
யோனாவின் குமாரனாகிய சீமோனே,
யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ என்னிடத்தில் அன்பாயிருக்கிறாயா என்றார்.
நீ என்னிடத்தில் அன்பாயிருக்கிறாய் என்றார். அதற்கு அவன், ஆம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்றார்.
அதற்கு அவன், ஆம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்றான்.
அவர், என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்றார்.
இப்ப சொல்றாரு, என் ஆடுகளை மேய்ப்பாயாக. முதல்ல சொன்னாரு ஆட்டுக்குட்டிகளை போஷிப்பாயாக அல்லது ஆட்டுக்குட்டிகளை பேணி வளர்ப்பாயாக. இப்ப என்ன சொல்றாரு? என் ஆடுகளை, ஆட்டுக்குட்டிகளை அல்ல, ஆடுகளை மேய்ப்பாயாக. இதற்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிற சொல் சரியான சொல் பொய்மனே. பொய்மனே, மேய்த்தல், பொய்மனே. முதல்ல சொன்ன சொல் என்ன கிரேக்க சொல்? பொஸ்கே. பரவாயில்ல, நமக்கு எல்லாம் நல்ல ஞாபக சக்தியை கொடுத்திருக்கிறார். பொஸ்கே. பைபிளுக்கு பக்கத்துல அந்த வசனத்திலேயே நீங்க எழுதி வைங்க, பொஸ்கே. அப்ப எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, நீங்க பைபிளை திறக்கும் போது இப்படி ஒரு பாஸ்டர் இருந்தாரு, அவர் இந்த ரெண்டு சொல்ல சொல்லி கொடுத்துட்டு போனாரு. ஒன்னு பொஸ்கே, இன்னொன்று பொய்மனே. இங்கே சொல்லப்பட்டிருக்கிற சொல் என்ன? பொய்மனே, மேய்த்தல், என் ஆடுகளை மேய்ப்பாயாக.
ஏன் இந்த வார்த்தை, இந்த வசனத்தை ஆண்டவர் அழுத்தமாய் சொல்லிக் கொடுக்கிறார்? இரண்டாவது பணி என்பது பெரிய ஆடுகளை குறிக்கின்ற பணி. அந்த பணி சாதாரணமான பணி. அந்த ஆடுகளுக்கு நாம் என்ன செய்கிறோம்? நீ சாப்பிடு சாப்பிடு என்று சொல்லிக் கொடுக்க வேண்டிய தேவையில்லை, புட்டிப்பாலை கொடுக்க வேண்டிய தேவையில்லை. அந்த ஆடுகள் எல்லாம் பெரிய ஆடுகள் தான். ஆனால் அந்த ஆடுகளை என்ன செய்ய வேண்டுமா? நம்ம வழி நடத்த வேண்டும். முதலாவது சொன்னேன், பாதுகாக்கின்ற பணி. பொஸ்கே இப்ப பொய்மனே மேய்க்கின்ற பணி. நீ வேற ஒண்ணும் செய்ய வேண்டாம். யோவான் 10ஆம் அதிகாரம் 4வது வசனம் சொல்கிறது, என் ஆடுகளுக்கு முன்பாக செல்கின்ற பணி. ஆடுகள் உன் பின்னால வரும், நீ முன்னால போக வேண்டும். பிரியமானவர்களே, அப்படியானால் முன்னாக செல்கிறவருக்கு பாதை தெரிந்திருக்க வேண்டும். நான் எங்க போறேன், எந்த இடத்துக்கு போறேன், வழி தெரிய வேண்டும். பல நேரங்களில் நம்ம ஒரு இடத்துக்கு போகும்போது பல வாகனங்கள் அணிவகுத்து செல்லும். நம்ம உடனே என்ன செய்வோம்? பாதை எங்களுக்கு தெரியாது, வழி தெரிந்தவங்க முன்னாடி போங்க என்று அனுப்பி விடுவோம். எனவேதான் முன்னாடி செல்கின்ற பணி, மேய்க்கின்ற பணி. எந்த இடத்திலே புற்கள் இருக்கிறது, வளமை இருக்கிறது, ஆடுகளை அந்த இடத்திலே கொண்டு போய் விட வேண்டும், முன்னாக செல்ல வேண்டும். அப்படியானால் அருள்பொழிவு திருப்பணி என்பது கூகுள் மேப் மாதிரி. இன்னைக்கு எல்லாருடைய கரத்திலையும் ஒரு மேப் இருக்கிறது. நம்ம எங்க வேணும்னாலும் போகலாம். மேப்பை நம்பி போனாலும் சில நேரங்களில் பிரச்சனைகளில் மாட்டி விடுவதும் உண்டு. உங்களுக்கு இடம் தெரிய வேண்டாம், நம்ம உடனே சொல்லுவோம், அந்த லொகேஷனை உடனே ஷேர் பண்ணி விடுங்க, நாங்க வந்துடுவோம். நமக்கு தெரியலனாலும் வாகனத்துக்கு தெரியும் நம்ம எப்படி போனோம். அந்த லொகேஷன் சரியாக நமக்கு அது இயங்கிக் கொண்டே இருக்கும். நாம் வழி தவறும் பொழுது அது சொல்லிவிடும், அதை டேர்ன் பண்ணிருங்க. ஆயர் அருள்பொழிவு என்பது நாம் ஒருவேளை நாம் நினைப்போம் அருள்பொழிவு சாதாரணமாக நம்ம யோசிக்கலாம். ஆனால் வசனம் சொல்கின்ற சத்தியம், அவர்கள் ஜனங்களை வழி நடத்த வேண்டும். ஆடுகளை வழி நடத்துகின்ற பணி, எந்த இடத்துக்கு போக வேண்டும், அதற்கு பாதை தெரிந்திருக்க வேண்டும், நமக்கு அதை குறித்ததான புரிதல் இருக்க வேண்டும். ஜனங்கள் வழி நடத்தப்பட வேண்டும். அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, நாம் மற்றவர்களுக்கு வழிகாட்டிகளாய் இருப்போம். முதலாவது சொன்னேன், பாதுகாத்து நாம் வழி பாதுகாக்கின்ற பணி. இரண்டாவதாக வழி நடத்துகின்ற பணி. இனி மூணாவது வசனத்துக்கு போகலாம். அடுத்த ஆண்டவர் என்ன சொல்கிறார்? அதுவும் ரொம்ப வித்தியாசமான ஒரு கருத்தை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிற, சீமோனுக்கு கற்றுக் கொடுக்கிறார். அந்த வசனத்தை கவனிங்க. யோவான் 21:17.
மூன்றாம் தரம் அவர் அவனை நோக்கி,
மூன்றாம் தரம் அவர் அவனை நோக்கி,
யோனாவின் குமாரனாகிய சீமோனே,
யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ என்னை நேசிக்கிறாயா என்றார்.
நீ என்னை நேசிக்கிறாயா என்றார். என்னை நேசிக்கிறாயா என்று அவர் மூன்றாம் தரம் தன்னை கேட்டபடியினால்
என்னை நேசிக்கிறாயா என்று மூன்றாம் தரம் கேட்டபடியினாலே பேதுரு துக்கப்பட்டு, ஆண்டவரே, நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர்,
பேதுரு துக்கப்பட்டு, ஆண்டவரே, நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர், நான் உம்மை நேசிக்கிறேன் என்பதையும்
நான் உம்மை நேசிக்கிறேன் என்பதையும் நீர் அறிவீர் என்றான்.
நீர் அறிவீர் என்றான். இயேசு என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்றார்.
இயேசு என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்றார். இந்த வசனம் சொல்லுது மேய்ப்பாயாக என்றார். எல்லாத்துக்குமே மேய்ப்பாயாக தான். ஆனா இங்கே வரக்கூடிய கிரேக்க சொல் பொஸ்கே. அப்ப முதல்லையும் பொஸ்கே, மூன்றாவதும் பொஸ்கே, மறக்க கூடாது. முதல்லையும் பொஸ்கே, மூன்றாவதும் பொஸ்கே. அந்த கிரேக்க சொல் என் ஆடுகளை நீ பேணி வளர்ப்பாயாக, மேய்ப்பாயாக என்று சொன்னவர் பொய் மன்னே என்று இரண்டாவது சொன்னவர். மூன்றாவது சொல்கிறார், நீ ஆடுகளையும் போஷிக்க வேண்டும், பேணி வளர்க்க வேண்டும். அர்த்தம் என்ன? முதல் நூற்றாண்டு சபை எவ்விதமாய் வருகிறது? யோவான் நற்செய்தி நூல் முழுக்க முழுக்க சொல்கின்ற உண்மை, நீங்கள் இயேசுவை ஆண்டவருடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று அறிக்கை செய்வது மட்டுமல்ல, நிலை வாழ்வினை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் யோவான் நற்செய்தியினுடைய முழுக்க முழுக்க செய்தி. யாரும் நித்திய வாழ்வை இழந்து போகக்கூடாது, அந்த நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் யோவானில தொடக்கத்திலிருந்து கடைசி வரைக்கும் வரக்கூடிய செய்தி. அதனாலதான் யோவான் 20 அதிகாரம் 31வது வசனம், யோவானுக்கு மைய செய்தி எங்க இருக்கிறது என்று ஒரு கேள்வி கேட்டோம்னா உடனே நம்ம சொல்லலாம். யோவான் 20:31 வாசிங்க.
இயேசு தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து
இயேசு தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நீங்கள் விசுவாசிக்கும்படியாகவும் விசுவாசித்து அவருடைய நாமத்தினாலே நித்திய ஜீவனை அடையும்படியாகவும் இவைகள் எழுதப்பட்டிருக்கிறது.
நீங்கள் விசுவாசிக்கும்படியாக விசுவாசித்து அவருடைய நாமத்தினால் நித்திய ஜீவன் அடையும்படியாகவும் இவைகள் எழுதப்பட்டிருக்கிறது.
அதுதான் யோவானுக்கு நோக்கம். அதனால புள்ளுள்ள விசுவாசிகளிடத்துல ஒரு கேள்வி கேட்டா யோவான் நற்செய்தியினுடைய நோக்கம் என்னன்னு கேட்டா உடனே சொல்லணும், குழந்தையும் சொல்லணும். என்னது? யோவான் 20:20-31. அப்படியானால் ஆண்டவர் இந்த சீமோனுக்கு கொடுக்கிற மூன்றாவது பணி என்ன? நீ ஆடுகளை பேணி வளர்க்க வேண்டும். அதனுடைய அர்த்தம் என்ன? இப்ப எல்லா ஆடுகள் பெரிய ஆடுகளா இருக்கிறது, நீ அவைகளை வழி நடத்தியாச்சு, சரி, இனி பேணி வளர்க்க வேண்டும், போஷிக்க வேண்டும். எதற்கு பேணி வளர்க்க வேண்டும்? நித்திய ஜீவனை அடைவதற்காய், அந்த நிலைவாழ்வை பெற்றுக் கொள்வதற்காய் இந்த ஆடுகளை நீ பேணி வளர்க்க வேண்டும். நித்திய வாழ்வுக்கு நேராக நீ வழி நடத்த வேண்டும். நண்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, நம்ம நித்திய வாழ்வுக்கு நேராக ஜனங்களை வழி நடத்துகிறோமா? யோசித்து பாருங்க. நித்திய வாழ்வுக்கு நேராக வழி நடத்துகிறோமா? நம்ம ஒருவேளை நினைப்போம், இன்றைக்கு நம்ம ஒரு சின்ன ஒரு மரத்தை நட்டு வைப்போம். நான் அடிக்கடி யோசிக்கிறது உண்டு, அங்க போதகர்கள் இருக்கிற ஊழியக்காரர்கள் இருக்கிற வீடுகள் வளாகத்துல ஏதேனும் ஒரு மரத்தை நட்டு வச்சோம்னா அந்த போதகருக்கு 5 ஆண்டுகளும் அந்த மரத்தினுடைய கனி ஒருவேளை கிடைக்காமல் இருக்கலாம். ஆனா அதன் பிற்பாடு வரக்கூடிய ஊழியக்காரராக இருக்கலாம், போதகராக இருக்கலாம், அதனுடைய பயனை பெற்றுக்கொள்ள முடியும். நம்முடைய முன்னோர் நட்டு வைத்திருக்கின்ற மரங்களாக இருந்தாலும் செடிகளாக இருந்தாலும் அது பிற்பாடு அவருடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள் என்று பயனை பெற்றுக் கொள்கிறார்கள். ஆண்டவருடைய ஊழியத்தை செய்வது என்பது ஏதோ சுயத்திற்காக அல்லது இந்த காலத்திற்குரிய என்னுடைய நிலைக்குரியது என்று யோசிக்க கூடாது. அது நித்தியத்திற்காய், அது நிலை வாழ்வுக்கானதாய் இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். என் ஆடுகளை நீ பேணி வளர்க்க வேண்டும். எதற்கு? நிலை வாழ்வினை இழந்துவிடக் கூடாது. இதை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். நீ என்னை நேசிக்கிறாயா? நேசிக்கிறாயா என்றால் உலகத்திலே நீ வழி நடத்துவது மட்டுமல்ல, அது நித்திய வாழ்வுக்கு அவர்கள் செல்லக்கூடியதாய் இருக்க வேண்டும், நிலை வாழ்வுக்குரியதாய் இருக்க வேண்டும். எனவேதான் 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 25வது வசனத்திலே பேதுரு அப்போஸ்தலன் குறிப்பிடுகிற செய்தியை நாம் புரிந்து கொள்ள முடியும். 1 பேதுரு 2வது அதிகாரத்தை நாம் படிக்கும் பொழுது அங்கே 2வது அதிகாரத்திலே பேதுரு அதை குறித்து தெளிவான சத்தியங்களை, ஊழியத்தை குறித்து அவர் வெளிப்படுத்துகிறார். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 25வது வசனத்தை கவனிங்க.
சிதறுண்ட ஆடு
சிதறுண்ட ஆடுகளை போலிருந்தீர்கள், இப்பொழுதோ உங்கள் ஆத்துமாக்களுக்கு மேய்ப்பரும் கண்காணியுமானவரிடத்தில் திருப்பப்பட்டிருக்கிறீர்கள்.
இப்பொழுதோ உங்கள் கண்காணி திருப்பப்பட்டு.
சிதறுண்ட ஆடுகள் மெய்யான மேய்ப்பராகிய ஆண்டவருக்கு நேராக திருப்பப்பட வேண்டும். ஆடுகளுடைய பிரதான மேய்ப்பன் வெளிப்படும் போது எல்லா மந்தைகளும் அவருக்கு முன்பாக நிற்க வேண்டும். இந்த பணிவிடையை ஆண்டவர் சீமோனுக்கு கொடுத்தார். எனவேதான் அந்த ரெண்டு வார்த்தைகளை நீ மறக்கக்கூடாது. ஒன்று பொஸ்கே, இன்னொன்று பொய்மனே. பொஸ்கே, பொய்மனே. பொஸ்கே என்றால் பேணி வளர்த்தல் அல்லது போஷித்தல் என்ற அர்த்தம். பொய்மனே என்று சொன்னால் மேய்த்தல் என்ற அர்த்தம். என் ஆட்டுக்குட்டிகளை பேணி வளர்ப்பாயாக என்று ஆண்டவர் பேதுருவுக்கு சொன்னவர், என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்று சொன்னவர், என் ஆடுகளையும் நீ போஷிக்க வேண்டும், பேணி வளர்க்க வேண்டும். எதற்கு? அந்த நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள. ஒருவரும் கூட நிலை வாழ்வை இழந்துவிடக் கூடாது. ஆண்டவருடைய பிள்ளைகளே, அவருடைய வருகையிலே நாம் நிலை நிற்க வேண்டும். அந்த நிலை வாழ்வுக்கு நேராக நம்முடைய சிந்தைகளும் நம்முடைய செயல்களும் பரிசுத்தம் உள்ளவைகளாய் இருக்க வேண்டும். ஆண்டவர் இப்படிப்பட்ட ஆற்றலை தந்து உண்மையான மேய்ப்பராய் இருந்த நம்மை வழி நடத்துவாராக. ஆண்டவருடைய பேரருள் உங்களோடும் உங்கள் குடும்பங்களோடும் நிறைவாய் தங்கியிருப்பதாக. ஆமென்.